ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத இருபத்தஞ்சே நாளில் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறோங்க. நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்றப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு நாள் பீரியட் தள்ளி போச்சு அப்படின்னா கூட நம்மளுக்கு ஒரு மாதிரி யோசனையாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம பீரியட் ஆகிடுமா, இல்லை கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகுமான்னு சொல்லிட்டு. இப்போ ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறது மோஸ்ட்லி வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் வரையும் இருக்குது இல்லைங்களா? இப்போ இருபத்தஞ்சு நாள் கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்றத நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்றதை ஷேர் பண்ண போகிறேன். இருபத்தஞ்சு நாட்கள் அப்படின்றது ஒரு நான்கு வாரங்கள் இல்லைங்களா? நான்கு வாரங்கள் வந்தால் அல்லது ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தஞ்சு நாட்கள் இல்லைங்களா? கர்ப்ப அறிகுறி வச்சு என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். முதல்ல மிக முக்கியமான சிம்டம்ஸ், இப்போ தான் கருமுட்டையோட இணைந்த விந்தணு கருப்பையை நோக்கி ஃபுலோபியன் டியூப்ல மிதந்துட்டு இருக்கும். இந்த கருப்பையில் இணைய இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், ஒரு மாதத்துக்குள்ளே துல்லியமாக இருக்காது. ஆனால் இருபத்தி அஞ்சு நாள் லேசாக உங்களுக்கு கர்ப்ப அறிகுறி வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றப்போ முதல் முக்கியமான விஷயம், மார்பகம் வந்து ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மார்பகத்தை தொட்டாவே வலிக்கும். ஒரு மாதிரி அந்த இடத்துல கை பட்டால் கூட எரிச்சலாக இருக்கும். ஒரு உள்ளாடை போட்டால் கூட ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ அது இருபத்தஞ்சு நாள் கர்ப்ப அறிகுறிகள். ரெண்டாவது, இந்த இருபத்தஞ்சு நாள்லேயே உங்களுக்கு லைட்டாக வந்து மார்னிங் எழுந்தால் தலை எழுந்தவொடனே டக்குன்னு கேராக இருக்கிற மாதிரி, டக்குன்னு உட்காரணும், தலை சுற்றுற மாதிரி லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி இருந்தாலும் இருபத்தஞ்சு நாள் அது கர்ப்ப அறிகுறிகள் தான். மூணாவது, ஒரு மாதிரி மந்தமாக இருப்பீங்க. எதுவுமே செய்ய வேணாம், எதுவுமே செய்ய வேணான்ற மாதிரி ஒரு மந்தமான ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சில ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்றப்போ அது மேலே வெறுப்பாக இருக்கும். இல்லை ஒரு சிட்டு ஒரு சில ஃபுட்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், டக்குன்னு ஒரு உட்காந்து டக்குன்னு எழுந்தீங்கன்னா ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு இந்த இருபத்தஞ்சு நாளிலேயே உங்களுக்கு லைட்டாக வந்து பீரியட் வந்து ரெண்டு மூணு நாள் மிஸ் ஆகி போயிருக்கும். அதுவும் இருபத்தஞ்சு நாளில் உங்கள் கர்ப்ப அறிகுறிகள் தான். நெஞ்செரிச்சல் ஒரு சில பேருக்கு இருக்கும். நீங்கள் இதுவரையும் எனக்கு மோஷன் ப்ராப்ளமே வந்ததே இல்லைன்றப்போ திடீர்னு எனக்கு வந்து என்னன்னு தெரியல, மோஷன் ப்ராப்ளமாக இருக்குது, சரியாக வர மாட்டேன்றப்போ அதுவும் கரு வந்து கருப்பையில் பதிந்ததற்கான ஒரு அறிகுறி. அதே பாடியோட டெம்பரேச்சர் வந்து திடீர்னு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சில பேருக்கு பயங்கரமாக பசி எடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமாக பசி எடுக்காமல் சாப்பாடே பிடிக்காம போயிடும், சரிங்களா? இது எல்லாமே இருபத்தஞ்சு நாளில் கர்ப்ப அறிகுறிகள். இப்போது நம்ம உடம்புல வந்து இப்போ உங்களுக்கு எத்தனை நாள் ஓவுலேஷன் அப்படின்றத பார்க்கணும். இப்போ காமனாக எல்லாருக்குமே இருபத்தஞ்சு நாளில் கர்ப்ப அறிகுறிகள் தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. ஒரு சில பேருக்கு வந்து பிஃபோராக தெரியும். எனக்கெல்லாம் எப்போ தெரிஞ்சிச்சு அப்படின்றப்போ பீரியட் தள்ளி போன ரெண்டு நாள்லேயே கண்டுபிடிச்சிட்டேன். ஓவுலேஷன் நடக்கும்போதே நடந்து ஒரு வாரத்துலேயே கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டாவது இப்போ பார்க்கலாம். ஸோ என்னுடைய அனுபவம் அது. ஆனால் ஒரு எல்லாருக்குமே அதே மாதிரி இருக்குன்னு கிடையாது. அதாவது ஒரு சில பேருக்கு அவங்க உடம்புல ஹெச்சிஜின்ற ஹார்மோன் அளவு வந்து பிளட்ல வந்து சீக்கிரமாக சேர்ந்துரும். ஒரு சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அதை பொறுத்து தான் நம்ம பிளட் செக்அப் பண்ணாலும் யூரின் செக்அப் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் அப்படின்றத காட்டும். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இருபத்தஞ்சு நாளில் தெரியணுன்ற ஒரு அவசியம்லாம் கிடையாது. ஒரு சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக கூட தெரியலாம். மோஸ்ட்லி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்றது தெரிஞ்சது உங்களுக்கு பீரியட் தள்ளி போன ஒரு ஏழு நாள்லேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். நான் சொல்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது ஓவலேஷன் முடிஞ்ச கொஞ்சம் நாள்லேயே ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? கடைசியாக மாதவிடாய் சுழற்சிக்கு பிறகு அடுத்த மாதவிடாய் சுழற்சி வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். சரி, நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுறீங்கன்றப்ப ஃபஸ்ட்டு உடனே டாக்டர்கிட்ட போகிறத விட நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு பியூர் யூரின் வந்து காலை தூங்கி எழுந்தோடனே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அது வந்து எந்த ஒரு பிளைன் கப்பாக இருக்கணும், தண்ணி கூட பட்டிருக்கவே கூடாது. தூங்கி எழுந்தோடனே நைட்டு ஃபுல்லாக தங்கினா ஃபஸ்ட் யூரின் தான் எடுக்கணும். ஆல்ரெடி யூரின் போய்ட்டு அதுக்கப்புறம் யூரின் வந்து எடுக்கக்கூடாது, ஃபஸ்ட் யூரின் தான் எடுத்துக்கணும், சரிங்களா? எடுத்துட்டு கிட்டு வாங்கிட்டு வந்து அதில் ரெண்டு சொட்டு தான் விடணும். அதுக்கு அதுக்கு அதிகமாகலாம் விடக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் மாதவிடாய் வராது, நீங்கள் கர்ப்பமாக இருந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தைராய்டெலாம் இருக்குது, அதுக்கு டேப்லெட்லாம் ப்ராப்பராக போடுறன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதில் உங்களுக்கு ஏதாச்சும் உடல் அளவில் பிரச்சனை இருக்குன்றப்போ அதெல்லாம் க்யூர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அடுத்த விஷயம் பார்க்கணும். அந்த டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வரும். இன்னும் ஒரு சில பொருளாக வீட்டில் இருக்குது, அந்த பொருளாக வச்சு கூட ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வரும். அது உப்பு பேஸ்ட்டு நான் அதெல்லாம் பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு பாசிட்டிவ் அப்படின்னு வந்திருக்கு. நீங்கள் அது வேணுன்றவங்க சொல்லுங்கள், நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்க, போய் செக் பண்ணி பாருங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். அதேமாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு லைட் சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பித்தாலும் நிறைய ப்ரோட்டீனு, நார்ச்சத்து, கொழுப்பு, நல்ல கொழுப்பு, அப்புறம் கார்போஹைட்ரேட் கம்மியெல்லாம் எடுத்துக்கணும். பருப்பு, நல்லா நான்வெஜ் ஐட்டம் நிறைய எடுத்துக்கணும். பழங்கள், காய்கறிகள், சாலட்டு, இது மாதிரி நிறைய நெய், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஃபுட்டில் சேர்க்க ஆரம்பிச்சோன்னா இது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. இதெல்லாம் வந்து அடுத்த படித்த விஷயம்தான். நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணும், நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருக்கிறது மட்டும்தான். நீங்கள் நீங்கள் உங்களை டிப்ரெஷன் பண்ணிக்காமல், நீங்கள் உங்களை ப்ளேம் பண்ணிக்காம, நீங்கள் உங்களை குற்றவாளியாக ஆக்கிக்காமல், நான் தான் தப்பு, என்னால் தான் குழந்தை பிறக்கல, நான் தான் சரியில்லை, எனக்கு பிறக்கவே பிறக்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுட்டு ஓகே நிற்கிறப்ப பார்த்துக்கலாம்ப்பா, நம்ம நம்ம என்ன நம்ம கையில இருக்க குழந்தை நிற்கிறதெல்லாம். இப்போ நீங்கள் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கீங்க, சாமி கும்பிட்டுட்டே இருக்கீங்க, விரதம் இருந்துகிட்டே இருக்கீங்க, ஆனால் கடவுள் உங்களுக்கு இந்த நாளில் தான் குழந்தை போகணுன்னு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாரு, சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ அழுறதாலையோ, இப்போ உங்களை வருத்திக்கிறதாலையோ, உங்களை இப்போ கஷ்டப்படுத்திக்கிறதாலையோ அந்த நாள் கிட்ட வந்துருமா? வரவே வராது. ஆனால் அந்த நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதனால் அந்த நாளை எதிர்பார்த்துட்டு இருக்காமல் நீங்கள் ஏதாவது வேறு விஷயத்தில் கவனம் செலுத்திட்டு போயிட்டே இருக்கீங்கன்றப்போ நீங்கள் என்ன விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம் அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும், உங்கள் கிட்ட வரும். நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ப்ரெக்னன்சின்றது எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாரும் பெண்களுக்கு கண்டிப்பாக தாய்மைன்ற ஒன்று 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 இருக்குது. நம்ம வந்து மாதவிடாய் ஆகிறோன்னாவே கண்டிப்பாக நமக்கு இப்போ பாப்பா நின்று தான் ஆகணும். அதனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. உங்களுக்கு குழந்தை நிற்காம யாருக்கு நிற்க போகுது? உங்களை விட நல்லவங்க இந்த உலகத்தில் யார் இருக்காங்க? நீங்கள் என்ன பெரிய பெரிய பாவம் பண்ணிட்டீங்களா? ஒரு ஆள் அப்படியே அடி என்ன பண்ணுறீங்க? ஒன்றுமே பண்ணல. இந்த உலகத்தில் எவ்வளோ தப்பு பண்ணுறாங்க, எவ்வளோ பாவம் பண்ணுறாங்க, அவங்களாம் ரொம்ப வளமாக சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒன்றுமே பண்ணாமல் உங்களுக்கு என்ன வரப்போகுது? ஒன்றுமே இல்லை. உங்களை பார்த்து நிறைய பேர் கொஷின் கேட்கலாம், உங்களை பார்த்து நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு கேட்கலாம். கேட்குறவங்க வாய் வலிக்கிட்டுமே அந்த கொஷினை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்றதை பொறுத்து தான். என் என் பையன் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே என் பையன் சொன்னான், இது மாதிரி என்னை ஒரு பொண்ணு வந்து லூசுன்னு சொல்லிடுச்சு, எல்கேஜி தாங்க படிக்கிறாங்க, லூசுன்னு சொல்லிடுச்சுன்னு சொன்னான். அதுக்காக நான் அவளை வந்து அடி அடிக்கிறதுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னான். ஸோ சொல்கிறப்ப நான் சொன்னேன், லூசுன்னு சொன்னது வந்து நீ லூஸாக இருந்தால் தானே அது நீ பெருசாக எடுத்து நீ போய் அடி, நீ தான் லூஸே இல்லைல்ல, சொல்கிறவங்க சொல்லிட்டு போய்ட்டு, நீ எவ்வளோ பிரில்லியன்ட்டுன்னு உனக்கு தெரியும்ல. ஸோ சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், அந்த பொண்ணு சொல்லிட்டு போட்டோம், நீ எது அதுக்கு அதுக்கு அடிக்க போகிற? அப்போ நீ நான் லூசுன்னு ஒத்துக்கிட்டு ஆமாம் என்ன போய் லூசுன்னு சொல்கிறேன்னு ஒத்துக்கிட்டு அடிக்கிற மாதிரி அது ஆயிடுதுலன்னு சொன்னேன். உங்களுக்கு தான் அப்படி தான் சொல்கிறேன். யாராச்சும் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்றப்ப அதை நினச்சி நீங்கள் அழறீங்க, கஷ்டப்படுறீங்கன்றப்ப நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அர்த்தம், சரிங்களா? அது நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி கிடையவே கிடையாது இல்லையா? கிடைச்சி அது நம்ம அப்படி இருந்தால் தான் நம்ம வருத்தப்படணும். அதனால் உங்களை பார்த்து குழந்தை இல்லை அப்படி இல்லை பாரு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு, நாலு இடத்துக்கு போகிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு போட்டோம். நீங்கள் வருத்தப்படணுன்னு தான் அவங்க அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அது மேலே மேலே வருத்தப்பட்டீங்கன்னா எதனா பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் நீங்கள் வருத்தப்படுறதால எந்த ஒரு விஷயம் மாற போகிறது கிடையாது, மறைய போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருந்து ஒரு விஷயத்தை மூவ் ஆன் பண்ணுங்களேன், ஹாப்பியாக இருந்து ஒரு விஷயத்தை சரி பண்ணுங்களேன், அது அது நார்மலாகவே எல்லாமே சரியாயிடும். நீங்கள் சோகமாக இருந்து பண்ணீங்கன்னா நல்லதும் நல்லதாகவே மாறாது. அதாவது நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்றப்போ, ப்ரெக்னென்சின்றது நம்ம லைஃப்பில் முக்கியமான ஒரு அத்தியாயம் தான். ஏன்னா நம்ம ஜென்ரேஷன் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம குழந்தை தான் நம்ம மூலயமா வராங்க. அது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான், அதுன்னு அதுவே வாழ்க்கை கிடையாது, சரிங்களா? அது நிற்கிறப்ப நிற்கட்டும், நெக்ஸ்ட் லெவல் போங்க, வருத்தப்பட்டு உட்காராது, சோர்வெல்லாம் உட்காராதீங்க. உங்களை நீங்களே நான் என்னுடைய அக்கா ஒருத்தவங்க இருப்பாங்க, என்னால் தான் நிற்கலை, நான் தான் சரியில்லை, நான் குண்டாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. குண்டுன்றது ஒருத்தவங்க உடம்பு அப்படி தான் இருக்கும், ஒருத்தவங்க ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. நானே ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா கொஞ்சம் வீட்டு வேலை செய்யுங்க, நல்லா பாட்டு கேளுங்க, பிடிச்ச படம் பாருங்கள், வாய் விட்டு சிரிங்க, நிறைய நிறைய தண்ணி குடிக்க, சாப்பாடு நான் சொன்ன ஃபுட்டெல்லாம் வீடியோவில் பார்க்க நிறைய வீடியோ போட்டுருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். நிறைய நிறைய சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்றது உங்களுக்கு ஸ்ட்ராங் இருக்கணும், நீங்கள் வீக் ஆகக்கூடாது, சரிங்களா? சாமி கும்பிட்டு கும்பிட்டு வீக் ஆகக்கூடாது. சாமி கும்பிடுறது ஒரு பாசிட்டிவிட்டிக்காக மட்டும்தான், நெகட்டிவ் ஆகிறது கிடையவே கிடையாது. அதனால் இவனை சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா நிச்சயமாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. யாரெல்லாம் நான் ப்ரெக்னென்ட் ஆகிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களெல்லாம் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவேன் நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறவங்க, ஆமாங்க நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவேன் நம்பிக்கை இருக்குது, நான் வந்து ஒரு கோழை கிடையாது, நான் வந்து ஒரு பயந்தாங்கோலி கிடையாது, எதுக்கெல்லாம் அழலாம் மாட்டேன் அப்படின்றவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நான் ட்ரை பண்ணுறேன். Okay friends, thank you so much. Bye.